சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் இளங்கோவன். இளங்கோவன், விவரங்களை வழங்கலாம். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தீர்த்தவாரி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க மீண்டும் நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளங்கோவன். இளங்கோவன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உள்ள புகழ்பெற்ற கற்பக விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்று வருகிறது. காலையிலிருந்து விழாவின் நாள் பிரதான விழாவாக சதுர்த்தி தினமான இன்று அதிகாலை 4 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டது. விநாயகர் பெருமான் தங்க பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்து வருகிறார். இதனை ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து உற்சவ மூஷிகத்தில் கோவிலுக்கு எதிரே உள்ள திருத்தலத்தில் எழுந்தருளினார். அங்கு சிவனின் பிரதிநிதியான அங்குச தேவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் முடிந்து வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார் அங்குச தேவருடன் 3 முறை குளத்தில் மூழ்கி தீர்த்தவார உற்சவம் நடத்தினார். பின்பு அதனைத் தொடர்ந்து மதியம் 2 மணி அளவில் மூலவருக்கு 108 படிகளால் செய்யப்பட்ட மிகப்பெரிய கூர்த்தி மோதகம் படையிடப்படுகிறது. மேலும் இன்று இரவு 9 மணிக்கு மேல் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் புறப்பாடு திருவீதி விழா வருவதுடன் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நிறைவேறுகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன். கோவையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி 10 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் ஸ்ரீ செல்வ கணபதி விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது.
இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க செய்தியாளர் சுரேஷ்குமார் நம்முடன் இணைகிறார். சுரேஷ்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை மாநகர் பகுதியில் 712 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து கோவை ரத்தனபுரி சாஸ்திரி சாலை சசிகுமார் திடலில் இந்து முன்னணி சார்பாக செல்வ கணபதி சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு செல்வ கணபதி சிலைக்கு 10 லட்சம் ரூபாய் நோட்டுகளில் அலங்காரம் செய்யப்பட்டிருப்பது சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. இதில் 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் வரை ஸ்ரீ செல்வ கணபதி சுற்றி அலங்காரம் செய்யப்பட்டதை கண்டு பக்தர்கள் ஆர்வத்துடன் வழிபாடு செய்து வருகிறார்கள். 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான ரூபாய் நோட்டுகளை இவ்வாறு அலங்காரம் செய்யப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் வியப்புடன் வந்து ஆச்சரியத்துடன் பக்தி பரவசத்துடன் வழிபட்டு செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.